சற்று முன் உலகின் அதிவேக ஃபாஸ்ட் பவுலரான சோயப் அக்தரின் சாதனையை காலி செய்த நடராஜன், அதிபயங்கரமான பந்துவீச்சு, மிரண்டு போன ஐசிசி. அதாவது இந்த மாதம் 22ஆம் தேதி முதல் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. அதற்கான வார்ம் போட்டிகளில் ஏற்கனவே இந்த இரு அணிகளும் சமீப நாட்களாக விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான வார்ம் அப் T20 மேட்சில் நம்ம நடராஜன் ஒரு புதிய சரித்திர உலக சாதனையை செய்திருக்கிறார். ஆமாங்க, அது என்னன்னா, சமீபத்தில் நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சில் நம்ம நடராஜனும் பங்கேற்றிருந்தார். ஏனென்றால் இந்தியாவில் வைத்துதான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர் நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த தொடரில் பங்கேற்க விருப்பமுள்ள இளம் வீரர்கள் அனைவருமே இந்த வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்க பிசிசிஐ அனுமதி அளித்தது. ஏனென்றால் இதுபோன்ற பயிற்சி ஆட்டங்களில் 11 பேர் மட்டுமே விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை பவுலர் வேண்டுமானாலும் ஒரே மேட்சில் பந்து வீசலாம், எத்தனை பேட்ஸ்மேன் வேண்டுமானாலும் ஒரே மேட்சில் பேட்டிங் செய்யலாம். ஆக இங்கிலாந்துக்கு எதிராக இப்படி ஒரு பயிற்சி போட்டியில் பங்கேற்றால் அது இந்திய அணியின் அறிமுக வீரர்களுக்கும் நல்ல பயிற்சியாகவே இருக்கும் என்பதற்காகவே இந்த பயிற்சி போட்டியில் நிறைய இளம் வீரர்களை பங்கேற்க வைத்தது பிசிசிஐ. ஆகையால் இங்கிலாந்துக்கு எதிரான ஸ்குவாடில் இடம்பெறாவிட்டாலும் கூட ஸ்குவாடில் இடம்பெறாத எந்த ஒரு இளம் வீரரும் இந்த தொடரில் பங்கேற்கலாம் என்று பிசிசிஐ அனுமதி அளித்தது. அதன் அடிப்படையிலேயே நடராஜன் உள்பட மற்ற சில இளம் வீரர்கள் பலரும் இந்த வார்ம் அப் மேட்சில் கலந்து கொண்டனர். அப்படி கலந்து கொண்ட நடராஜன் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டியில் சரியாக 5வது ஓவரை இவர் வீசும்போது அந்த ஓவரின் 3வது பந்தை அதிவேகமாக வீசியிருந்தார். அப்போது அந்த பந்தை எதிர்கொண்ட இங்கிலாந்து அணியின் இளம் பேட்ஸ்மேனான ட்ரம்லெட் என்பவர் அந்த பந்தை தடுக்க அப்போது அவரின் பேட்டின் சிறு பாகம் ஒன்று உடைந்து தெறித்து விழுந்தது. அதாவது அவருடைய பேட் உடைந்தே விட்டது. அந்தளவுக்கு நடராஜன் வீசிய அந்த பந்தின் வேகம் மின்னல் வேகத்தில் வந்தது. பின்னர் சிறிது நேரம் கழித்து அந்த பந்தின் வேகத்தை மைதான பெரிய திரையில் காண்பித்த போது அனைவருமே அதிர்ச்சியடைந்தனர். ஏனென்றால் நடராஜன் வீசிய அந்த பந்தின் வேகம் 165.7 கிலோமீட்டர் வேகமாகும். அதாவது இதுவரை நடைபெற்று வந்த இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே 161.3 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்ட பந்துதான் உலகின் அதிவேக பந்து என ஐசிசி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அந்த பந்தை வீசியவர் பாகிஸ்தான் வீரரான சோயப் Akthar ஆவார். ஆகவே இப்போது Akthar வீசிய அந்த வேகத்தை விட கிட்டத்தட்ட கூடுதலாக 4 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகமாக வீசியிருக்கிறார் நம்ம நடராஜன். இதனால் உலகின் அதிவேகமாக வீசப்பட்ட அதிவேக பந்தை வீசிய நம்பர் 1 வீரர் என்ற பெருமையை நம்முடைய நடராஜன் அடைந்திருக்கிறார்.
ஆக இப்படிப்பட்ட அதிவேகமாக பந்து வீசக்கூடிய, அதே சமயம் துல்லியமான யாக்கர்களை வீசக்கூடிய நம்ம நடராஜனை எதற்காக இந்திய அணி தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது என்பதுதான் புரியாத புதிராகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் கூட நடராஜனுக்கு ஆடும் லெவனிலும் ஸ்குவாடிலும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்படியாக நடராஜனை தவிர்த்து விட்டால் கூட நடராஜன், ருத்ராஜ் போன்ற வீரர்களை தவிர்த்துவிட்டு இவர்களுக்கு பதிலாக சிறப்பான வீரர்களை பிசிசிஐ தேர்வு செய்கிறதா என்று கேட்டால் கிடையாது என்பதுதான் பதில். அதற்கு உதாரணம்தான் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடர். ஆகவே நடராஜன், ருத்ராஜ் போன்ற வீரர்களுக்கு திறமை குறைவாக இருக்கு என்பதால் தான் மற்ற வீரர்களை இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்கிறது என்றால், அப்படி இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்யும் வீரர்களின் செயல்பாடு மிக மோசமாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் பார்த்து வருகிறோம். ஆக அப்படிப்பட்ட சூழலில் நடராஜன், ருதுராஜ் கெய்க்வாட் போன்ற வீரர்களுக்கு ஒரு சில போட்டிகளில் வாய்ப்பு கொடுத்து பார்த்தால்தான் என்ன? அப்படி வாய்ப்பு கொடுத்தால் இந்திய அணி நிர்வாகத்தின் தலையை யாரேனும் வெட்டி விடுவார்களோ என்னமோங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நடராஜன், ருத்ராஜ் போன்ற வீரர்களை தொடர்ச்சியாக இந்திய அணி நிர்வாகம் புறக்கணித்து வருவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.